யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பதினோராம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் France நொய்ஸ்லி லீசியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வல்லிபுரம் ரவீந்திரன் அவர்கள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சரவணமுத்து அருணம்மா தம்பதிகள் மற்றும் புங்குடுதீவு சேனாதிராசா தெய்வானை தம்பதிகளின் அன்பு பேரனும், காலம் சென்ற வல்லிபுரம் தங்கமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற தனபாலன் சுலோட்சனாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகனும், வாகீஸ்வரி வாகினி அவர்களின் அன்பு கணவரும், அஸ்வினன் அபிஷன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விமலநாதன் கமலநாதன் மஞ்சுளா அமுதா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவகுமாரன் சிவநாதன் திலீபன் ஆகியோரின் மைத்துனரும், சுதாஜினி அவர்களின் சகலனும், சாந்தலிங்கம் புஷ்பராணி தம்பதிகளின் புறாமகனும், தர்ஷிகன் கவிஷா விதுஷ் டயானி டெனிஷா பிரணவி ஆரியா நவீனா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், பிரவீனா கயல்விழி ஆகியோரின் அண்ணாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.